அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் சந்திர கிரகணம் ஐரோப்பிய நாடுகள், யூரோப்பியன் கண்ட்ரீஸில் எந்த டைமில் ஆரம்பித்து எந்த டைமில் முடியும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்துக்கு பஞ்சாங்கம் சில கணிப்புகளில் சில டைமிங்கில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரக்கூடும். இருந்தாலும் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா இந்த டைமிங் தான் ஆரம்பிக்கிறது, அதே மாதிரி முடிகிற டைமாக இருக்கும். ஃப்ரான்ஸை பொறுத்தவரையில் பாரிஸ் போன்ற நகரங்களிலே இரவு 8:23, அதாவது 7ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி இரவு 8:23 9:56 வரை சந்திர கிரகணம் இருக்குது. அதுக்கடுத்து சுவிட்சர்லாண்டில் பார்த்தீங்கன்னா சுவிஸில் ஜெனீவாவில் வந்து இரவு 8:05 8:05 PMலேருந்து இரவு 9:56 PM வரை இருக்கும். ஜூரிச்சை பொறுத்தவரையில் இரவு 7:56 முதல் இரவு 9:56 வரை இருக்கும். அதே மாதிரி பாசல் போன்ற நகரங்களில், பேர்ன் போன்ற நகரங்களில் இரவு 7:43 இரவு 9:56 வரை இருக்கும். அடுத்து ஜெர்மனியை பொறுத்தவரையில் பெர்லின், ஃப்ராங்க்ஃபர்ட், மூனிச் போன்ற நகரங்களில் பார்த்தீங்கன்னா இரவு 7:43 முதல் இரவு 9:56 வரை இருக்கும். அதுக்கு அடுத்து ஸ்வீடன் ஸ்டாக்ஹோமில் வந்து இரவு 7:35 முதல் இரவு 9:56 வரையும். அடுத்து நெதர்லாண்ட் ஆம்ஸ்டர்டாமில் பார்த்தீங்கன்னா இரவு 8:17 முதல் இரவு 9:56 வரை இருக்கும். இதில் வந்து சில நிமிஷங்களில் கூட குறைய இருக்கலாம். இருந்தாலும் பொதுவாகவே சந்திர கிரகணம் இந்த நேரத்தில் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய கிரகணத்துக்குரிய நியமங்களை நீங்கள் கடைபிடிக்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.